பேருந்து கட்டணம் அல்ல இலவசம். ஆகச் சிறந்த கல்வி, உலகத்தின் தலை சிறந்த கல்வி. உலகத்திலே முதலிடத்தில் தென்கொரியா, இரண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. சின்ன நாடு, ஆறரை கோடி மக்கள். இந்த அஞ்சு நாட்டையும் முந்திக் கொண்டு அன்னை தமிழினத்தின் பிள்ளைகள் ஆகச் சிறந்த கல்வியை என் பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். ஒரு நாட்டின் செல்வத்திலே ஆகப்பெரிய செல்வம், ஆகப்பெரிய வளம் அறிவு வளம். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நகர்ப்புறம் கிராமப்புறம் என்று பிரிவு பாகுபாடு இல்லாத ஒரே மாதிரி கல்வி. சாத்தியம் சொல்லுவாரு, சாத்தியப்படுத்துவார். டேய், சாத்தியப்படுத்துவதற்கு சாதனை, சாத்தியப்படுத்த முடியாது என்பதை சாத்தியப்படுத்துவதுதான் சாதனை. அதுக்கு தான் பேர் புரட்சி. எப்படி முடியும்? ஒருவன் பேசுவதை எல்லாரும் கேட்க முடியும். ஒளி வாங்கி படைத்தால் படைத்தான், தேவை கண்டுபிடிச்சிருச்சு. விரைந்து செல்ல வேண்டும், வாகனம் தேவை கண்டுபிடிச்சிட்டு, தேவைதான் கண்டுபிடிக்குது. இப்ப நான் சொல்றது தேவையா தேவையில்லையாங்கிறத நீ பார்க்கணும். இங்க போட்டி, இதுதான் போட்டி. மாசு தூசெல்லாம் இங்க எல்லாம் வாங்கிட்டு போய் பார்ப்பார், போப்பா போப்பா. எங்க ஊர்ல கரகாட்டக்காரி வந்தா கூட தான் கூட்டமா போவாங்க. நானும் கூட தான் போயிருக்கேன். எங்க அண்ணன்லாம் வந்திருக்காப்ல, எங்க அண்ணன்லாம். அப்பெல்லாம் அந்த படங்கள் ரிவால்வர் ரீட்டா அந்த மாதிரிலாம் வரும்போது பேரை கரகாட்டக்காரங்க வச்சுக்கிருவாங்க. ரீட்டா, ஏ தம்பி வாடா ரீட்டா ஆடுறாள் மாடா சோதுகுடியில பார்க்க போகணும்னு கூட்டி போய் பார்ப்போம். கடன் வாங்கியாவது அன்பளிப்பு குத்து நாளுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு இதுன்னு பேசினா எப்படி இருக்குது? இப்ப இது வந்து பார்த்துக்கிறோம். களத்துல விளையாடும் போதானே எவன் ஆட்டம் சிறப்பா இருக்கும்னு தெரியும், யார் ஆட்டம் சிறப்பா இருக்கும்னு தெரியும். பார்ப்போம் யார் மக்களுக்கானவர்கள், யாரு நாட்டுக்கானவர்கள் என்று மக்கள் அன்னைக்கு தான் முடிவெடுக்க முடியும். அப்ப போட்டி எதற்கும்? நாங்கள் திராவிடர்கள், அது ஒரு பக்கம். நாங்கள் தமிழர்கள், இது ஒரு பக்கம். இப்படி ஒரு கட்சி பேரறிவிப்பு செய்யுமா? இப்படி ஒரு கட்சி எல்லாமே பெரியார், அந்த பக்கம் நின்னுக்க, ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போட்டுறாத.
என் இனத்தின் முன்னோர்கள் ஒவ்வொருவனும் பெரியார். இந்த பக்கவா எனக்கு போடு. அப்படி யார் பெரியார்? எத்தனை ஆயிரம் பெரியாரை ஜனவரி மூன்றாம் தேதி அடுக்கிறேன்னா அன்னைக்கு பாரு. ஏன்னா இப்ப இதுக்கு நேரம் இல்லை, இங்க நேரம் இல்லை. அன்னைக்கு அடக்கம் பண்ணிட்டு தான் வெளியேறுவேன். பாத்து பாத்து புரியுதா? திராவிடர்கள் நாங்கள் எண்ணுபவன் ஒருவன் கூட எனக்கு ஓட்டு போட வேண்டாம். தமிழர்கள் நாங்கள் என்று எண்ணுபவர்கள் மட்டும் இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு தாருங்கள்.
ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாத்துக்குமே அரசு வேலை, டாஸ்மாக்கை மொத்தமா மூடிட்டு பால் பொருளாதார சந்தையை மேம்படுத்தணும், எல்லா குழந்தைகளுக்கும் சமமான கல்வி கிடைக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் சூழல்ல இதெல்லாம் சொல்வாரு ஆனா செய்ய மாட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தேவைன்னு ஒண்ணு வரும்போது தான் ஒரு மாற்றம் வருது. அதாவது தேவை வரும்போது அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான வழியும் கூட பிறக்குது. எனவே நாங்க ஆட்சிக்கு வந்தா மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள், தமிழகத்துல இதுதான் போட்டியா இருக்கு, ஒன்னு திராவிடமா இல்ல தமிழ் தேசியமா அப்படின்றதான் போட்டியா இருக்கு. சும்மா இடையில வந்துட்டு மாசு தூசு அப்படின்னு சொல்றதெல்லாம் சரியில்லை. எங்க ஊர்ல கரகாட்டக்காரியை பார்க்க கூட நிறைய பேர் கூட்டம் வரும் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்களை சாடின சீமான் அவர்கள் வருகிற ஜனவரி மூன்றாம் தேதி அன்று பெரியார் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு பொதுக்கூட்டம் நடத்த இருப்பதாகவும், இந்த கூட்டத்துல ஈவே ராமசாமி பெரியார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரியாரா இல்ல எங்க தமிழ் இனத்தின் முன்னோர்கள் எல்லாமே பெரியாரா அப்படின்றத நான் விளக்கம் பண்ண போறேன். அந்த பொதுக்கூட்டத்துல அடக்கம் பண்ணிட்டு தான் முடிப்பேன். திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்றத அந்த கூட்டத்துல பார்க்கலாம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.